வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ஏக்கராங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா உடுமலைப்பேட்டை ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது அடி ரோடு பேஸ் வருங்க. உடுமலையிலேருந்து எட்டு கிலோமீட்டருங்க. குடிமலை நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டரில் கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் உள்ளேங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இதுதான் லேண்டுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொ ஸ்கொயராக இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. கிணறு வேணும் நம்ம தான் வாங்கி வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த தோப்புக்கு பின்னாடி தான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் வருங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. உங்களுக்கு கட்டோட பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி வருங்க. உடுமலையிலேருந்து ரொம்ப பக்கம்னு வைங்களேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. குடிமலை நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் ஒன்று இருக்குதுங்க. அதான் குளங்க. கொஞ்சம் தண்ணீர் உள்ள ஏரியாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசலாங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டருங்க இந்த லேண்டுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரோடு பேஸும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி வந்துடுதுங்க லேண்டுக்கு.
ஒரு ஏக்கராவின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.